4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பூத் கமிட்டி மாநாடு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கிறாரு. அவர் போன அந்த காட்சிகள் வந்து தொலைக்காட்சி மற்றும் ஊடகங்களில் ரொம்ப வைரலாக பரப்பப்படுகிறது. காரணம் என்னன்னா, அவர் இந்த கோவை விமான நிலையத்தில் இறங்கும் போது அவ்வளவு கூட்டம் ஒன்று இருந்திருக்குது. அதே போல் அவர் அங்கிருந்து அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போகிற தூரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள், அவர்களுடைய ஆரவாரம், ஆர்ப்பரிப்பு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக ஊடகங்களை பார்க்க முடிகிறது. ஒரு அசாத்தியமான, ஒரு ஆச்சரியப்படத்தக்க வகையிலான ஒரு வரவேற்பு அவருக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இந்த பிளான் என்னவா இருக்குது, தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிளான் என்ன அப்படிங்கிறது தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
ஸோ தமிழக வெற்றி கழகம் வந்து பார்த்தீங்கன்னா அண்மை காலமாக பெருசாக செயல்பாடுகள் எதுவும் செய்யாமல் இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லைம்லைட்லேயே இல்லாமல் இருக்கிறாங்க. எந்த ஒர்க்கையும் ரொம்ப சிவியராக கிரவுண்டில் போய் பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருந்துச்சு. ஒரு பக்கம் வந்து பார்த்தோம்னா அப்படிலாம் இல்லை, நாங்கள் எங்களுக்கு என்ன தேவையோ அல்லது எது சமூக பிரச்சனையோ அதுக்கு மட்டும் நாங்கள் குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். குறிப்பாக வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வரும்போது தமிழ்நாடு தழுவிய அளவில் அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் தலைமையில் அந்தந்த மாவட்டங்களில் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்களை நாங்கள் ஒருங்கிணைத்து நடத்தணும் அப்படிங்கிறதையும் அவங்க பக்கம் தெரிவிக்கிறாங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் கட்சி ரீதியாக, கட்டமைப்பு ரீதியாக, நிர்வாகிகள் ரீதியாக பெரிய வேலைகளை தமிழக வெற்றி கழகம் செய்யலை அப்படின்னு பொதுப்படையான சில விமர்சனங்களை பல அரசியல் விமர்சகர்கள், கருத்தாளர்கள் மற்றும் அந்த கட்சியை விமர்சிப்பவர்கள் பல பேர் சொல்லிட்டு தான் இருந்தாங்க. இந்த நேரத்தில் அவர்களுக்கு பதில் கொடுக்கும் விதமாக, அவர்களுக்கு பதில் கொடுக்கணுன்றதுக்காக கிடையாது, அவங்க கட்சியினுடைய ஒரு செயல்பாடை தான் இதை நம்ம வந்து பார்க்குறோம். ஏன் அப்படின்னா இந்த இவ்வளோ நாள் அவங்க அமைதியாக இல்லை அப்படிங்கிறதுக்கான சில விடயங்களை, சில உதாரணங்களை இந்த விஷயம் அப்படிங்கிறது நமக்கு காமிக்குதுங்க. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, எங்களுடைய கட்சி தான் தமிழ்நாட்டில் பூத் கமிட்டி வைத்திருக்கக்கூடிய மூன்றாவது கட்சியாக நாங்கள் மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. முதல்ல நம்ம பூத் கமிட்டி என்ன நமக்கு தெரியணும்.
ஒரு கட்சிக்கு அடிப்படையில் இருக்க வேண்டிய ஒரு கட்டமைப்புனா என்னன்னு கேட்டிங்கன்னா அது வாக்ககங்கள் தான், பூத்து தான். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாவட்டத்தில், அந்த மாவட்டத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய பேரூராட்சியில், அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஊராட்சியில், அதுக்கு இருக்கக்கூடிய பஞ்சாயத்தில், அங்கே இருக்கிற ஒரு இடத்துல போய் ஒரு பள்ளிக்கூடத்தில் நம்ம ஓட்டு போடுறோம், ஒரு கல்லூரிக்கு போய் ஓட்டு போடுறோம், ஒரு சாதாரண ஒரு சின்ன இடத்துல போய் ஓட்டு போடுறோம் இல்லையா, அதுதான் பூத்து. கிராமங்கள் வாரியாக, பஞ்சாயத்துகள் வாரியாக உங்களுடைய கட்சி கட்டமைப்பு இருக்கிறது என்பதற்கான அத்தாட்சி உதாரணம் அப்படிங்கிறதே பூத் லெவலில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த பூத்து கமிட்டியை வலிமைப்படுத்தியே ஆகணும், அதுதான் நம்முடைய முதல் வேலையாக இருக்கணும் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் முன்பாகவே ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட்டே வந்து ஆர்டர் போட்டாருங்க. அதற்காக தான் நாங்கள் இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தோம். அமைதியான அமைதியாக இல்லை, எங்கள் வேலைகளை ரொம்ப அமைதியாக பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறாங்க. குறிப்பாக அவங்க கட்டமைப்பு ரீதியாக சில முக்கியமான விஷயங்களை எடுத்து சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூத்துக்கு வந்து ஒரு ஆண் ஒரு பெண், அதில் வந்து ரெப்ரசன்டேஷன் நாங்கள் கொடுக்குறோம். அதுக்குள்ள கேஸ்ட் பேஸ்ட் ரிசர்வேஷன் இருக்கா இல்லைங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா சில கட்சிகள் கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது திமுக, அல்லது இப்போ அண்மையில் கூட பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி இதை பண்ணிருக்குது அப்படின்னு நம்முடைய ஊடகத்திலேயே பேட்டி கொடுத்த திரு சாட்டை துரைமுருகன் ரொம்ப தெளிவாக பேசியிருந்தார். நாங்கள் சாதி வாரியிலான இடஒதுக்கீடையும் கொடுக்குறோம், பாலின ரீதியிலான இடஒதுக்கீடும் நாங்கள் கொடுக்குறோம், எங்கள் கட்சி அப்படி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்திலேயே ஒரு பூத்துக்கு வந்து ஒரு ஆண் ஒரு பெண் கட்டாயமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. ஸோ இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குறாரு திரு விஜய். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 35,000 பூத் கமிட்டிகள் போடப்படும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த 35,000 பூத் கமிட்டிக்கு ஒரு பூத்து கமிட்டிக்கு 2 பேர் அப்படிங்கிற விதத்தில் ஒட்டுமொத்தமாக வாக்ககங்களில் அமரக்கூடிய நபர்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு 70,000 பூத்து கமிட்டி உறுப்பினர்கள், 70,000 பூத் கமிட்டி உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நியமிச்சிருக்கிறாங்க தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள். இப்போ இந்த பூத் கமிட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிக்கு பேஸ்மெண்ட். அந்த பேஸ்மெண்ட்டை நீங்கள் போட்டீங்கன்னா அவங்க வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கனாலே அடுத்தடுத்த நிர்வாகிகள் அதை வந்து கடத்தி கொண்டு போவாங்க. அதுதான் ஒரு கட்சியை உச்சாணி கொம்பில் அமர வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் 35,000 பூத்து கமிட்டிக்கு ஒரு பூத்து கமிட்டிக்கு 2 பேர் அப்படின்ற வீதத்தில் 70,000 பூத்து கமிட்டி உறுப்பினர்களை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. என்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாம முதல்ல பெரிய பெரிய மண்டல மாநாடு, மாநில மாநாடு, கருத்தரங்கு மாநாடு, அரங்க மாநாடுகள் நடத்துறதுக்கு முன்னாடி முதல்ல பூத்து கமிட்டி மாநாடு நடத்தணும். ஏன்னா பூத் கமிட்டியில் இருக்கிறவங்களுக்கு தான் பொறுப்புகளும் கடமைகளும் வேலைகளும் பணிகளும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க தான் வாக்குகளை ஒன்று சேர்க்க போகிறாங்க, அவங்க தான் லோக்கலில் ஒர்க் பண்ண போகிறாங்க. அப்போ அவங்கள முதல்ல நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணணும், அவங்கள முதல்ல நம்ம அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி பண்ண வேண்டிய எக்ஸாக்டான ஒர்க்கு.
ஒரு கட்சி என்ன வேலையை பண்ணணுமோ அந்த வேலையை ரொம்ப ஷார்ப்பாக வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் பூத்து கமிட்டி மாநாடை போடணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பிளானை முதல்ல வந்து இனிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பூத் கமிட்டி மாநாடு போடணும் அப்படின்னா இப்போது தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்திங்கன்னா 70,000 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா எப்படி போட போகிறீங்க, இப்போ என்ன மாதிரி போட போகிறீங்க அப்படின்னா அப்போ அந்த பூத்து கமிட்டி மாநாடை மண்டல வாரியாக பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானுக்கு வராங்க. ஸோ மண்டல வாரியாக பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக 5 மண்டலங்களாக பிரிக்கிறாங்க. கொங்கு மண்டலம், தென் மண்டலம், மத்திய மண்டலம், அந்த மாதிரி பிரிக்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக வந்து கொங்கு மண்டலத்தில் வந்து நடத்த ஆரம்பிச்சிடலாம், அங்கேருந்து நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்னு கொங்கு மண்டலத்தை டார்கெட் பண்ணி முதல்ல தன்னுடைய வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாரு திரு விஜய். கொங்கு மண்டலத்தை ஏன் சூஸ் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கேட்கும்போது, இல்லைங்க அது ரொம்ப சாதாரணமாக தான் சூஸ் பண்ணாருன்னு ஒரு சாரார் சொன்னாலுமே அப்படி கிடையாது. அண்மையில் அந்த கொங்கு மண்டலத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி குறிப்பாக அண்ணாமலை போன்றோருக்கான வாக்குகள் அப்படிங்கிறது அதிகமாக விழுந்துச்சு. அந்த பகுதியில் மாற்றத்தை விரும்பக்கூடிய வாக்குகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கிறதாகவும், மேலும் செந்தில் பாலாஜி போன்ற அமைச்சர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அந்த இடத்த குறிப்பாக திமுக அண்ட் அதிமுக வலிமையாக இருப்பதாக சொல்லப்படக்கூடிய அந்த வாக்ககங்களில் குறி வச்சு தான் முதல்ல நம்ம வேலையை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கொங்கு மண்டலத்தை விஜய் சூஸ் பண்ணாரு அப்படிங்கிற ஒரு வாதமும் வந்து முன்வைக்கப்படுகிறது. ஸோ 5 மண்டலங்களாக பிரிச்சிருக்கிறாங்க. அதில் முதல்ல கொங்கு மண்டலத்துக்கு வந்திருக்கிறாங்க. இந்த கொங்கு மண்டலத்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சனிக்கிழமை 26ஆம் தேதி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை 27ஆம் தேதி 2 நாளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொங்கு மண்டலத்தில் மட்டுமே பூத்து கமிட்டி மாநாடு நடைபெற இருக்கிறது. இதில் வந்து எத்தனை மாவட்டங்கள் வந்து கலந்துக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி 7 டிஸ்ட்ரிக்ஸ் கலந்துக்கிறாங்க. யார் யாருன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், ஈரோடு, நாமக்கல், கரூர், நீலகிரி. இந்த 7 மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு மண்டல மாநாட்டில் கலந்துக்கிறாங்க. இந்த 7 மாவட்டத்தில் எப்படி சூஸ் பண்ணுறாங்கன்றதை நம்ம பார்க்கணும். இப்போ இது நடக்க போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய SNS college. அந்த SNS காலேஜோட அரங்கத்தில் தான் இன்றைக்கு மதியம் 3 மணிக்கு இந்த கமிட்டி மாநாடு அப்படிங்கிறது துவங்கவிருக்கிறது. அதில் விஜயும் வந்து பேச போகிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த 7 மாவட்டத்தையும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக எத்தனை பேர் பங்கேற்க போகிறாங்கன்னா இந்த கொங்கு மண்டலத்தில் மட்டுமே 16,000 பேர் பங்கெடுக்க போகிறாங்க. 16,000 பேர் பங்கெடுப்பதற்கு முன்பாக என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டங்கள் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுறுத்தல் கொடுத்துட்டாங்க. அந்தந்த மாவட்ட செயலாளர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்தந்த பூத்து கமிட்டி மெம்பர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் ஐடி கார்டை கொடுத்துட்டாங்க. இப்போ யாரெல்லாம் அந்த பூத்து கமிட்டி மெம்பர்ஸாக இருக்கிறவங்க ஐடி கார்டு வச்சுருக்கிறாங்களோ அந்த ஐடி கார்டு வச்சுருக்கிறவங்க மட்டும் தான் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. ரொம்ப ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக வந்து இந்த விவகாரத்தை நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறதுல விஜய் ரொம்ப முத்தாய்ப்பாக இருக்கிறாரு அப்படிங்கிற செய்திகளையும் நமக்கு வந்து சொல்கிறாங்க தவெக தொண்டர்கள். ஸோ இந்த மாநாடு அப்படிங்கிறது ஏன் வந்து ஒரு ஒரு வைரலாக ஷேர் பண்ணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவும் அதிமுக மற்றும் நாம் தமிழர் கட்சி, பாஜக இப்படின்னு பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா தங்கள் கட்சி வந்து கட்டமைப்பு ரீதியாக வலிமைப்படுத்துறதா இருக்கட்டும், இருக்கிற கட்டமைப்பை மென்மேலும் உறுதிப்படுத்துறதா இருக்கட்டும், அதற்கான வேலைகளை பார்க்கறதா இருக்கட்டும் அப்படிங்கிறத ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டாராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய கட்சி இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்க்கும்போது அது ரொம்ப லகுவாக வந்து வெகுஜன மக்களுக்கு போய் சேருது. அப்போ இது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா தான் பார்க்கப்படணும் அப்படிங்கிறத எல்லாருமே வந்து கவனிக்கிறாங்க. ஆண்ட கட்சி, ஆளுங்கட்சி, ஆள விரும்பக்கூடிய கட்சி அப்படின்னு எல்லாருமே பாரபட்சம் பார்க்காம விஜயோட ஒவ்வொரு நகர்வையும் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு வராங்க அப்படிங்கிறத வந்து இந்த நகர்வில் பார்க்குற ரெஸ்பான்ஸ் வச்சு நம்மளால் வந்து சொல்ல முடிகிறது. ஸோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய அடுத்தடுத்த செயல்பாடுகள் அப்படிங்கிறது கட்டமைப்பு ரீதியாக வலிமைப்படுத்தப்படணும் அப்படிங்கிறத நோக்கி நகர்ந்துருக்கிறாங்க அப்படின்னா இது உண்மையிலேயே திமுக அதிமுகவுக்கு வந்து ஒரு கெடுபிடியான ஒரு விஷயத்தை பண்ணுற மாதிரி தான் பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க அரசியல் நோக்கர்கள். காரணம் என்ன, அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பூத்து கமிட்டி அளவில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கேடர்ஸ் இருக்கிறாங்க. இப்போ திமுகவுக்குள்ள பெரிய அதிருப்திலாம் எதுவும் இல்லை. ஆனால் அதிமுகவுக்கு உள்ள அதிருப்தி இல்லாட்டியுமே கூட இந்த கூட்டணி கணக்குகள் அப்படிங்கிறது கொஞ்சம் மனக்கிலேசத்தோட தான் நகர்ந்துக்கிட்டு இருக்காங்கிறத பார்க்குறோம். அவங்கள அதிருப்தியாளர்கள் இருந்தாங்கன்னா கூட இந்த பசங்க என்னப்பா இப்படி வேலை பார்க்குறாங்க, இந்த பசங்க இப்படிலாம் பண்ண, ஏன்னா இப்போ கூட ரீசெண்டாக அதிமுகவும் பூத் கமிட்டி கூட்டம்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க ரெகுலராக பண்ணுறது தான். அதிமுக திமுக போன்ற கட்சிகள் ரெகுலராக அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது முதல் கட்சி, புதிய கட்சி. இவங்க இதை பண்ணுறதை எப்படி பண்ணுறாங்கன்றதை பார்க்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதே போல் இவங்க இதை வெற்றிகரமாக பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னா திமுக அதிமுகவுக்கு நிகரான அந்த பூத்து கமிட்டி அளவில் தங்களை ஸ்ட்ராங் பண்ணிக்கிற ஒரு திட்டம் இருக்குல்ல, அது ரொம்ப நுணுக்கமான ஒரு திட்டம். கிராமங்கள் தோறும் பஞ்சாயத்துகள் தோறும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த தொடர்ச்சியாக சொல்கிறாங்க. வெளியில் போனவங்க, ஊர்களுக்கு செல்றவங்க, இவங்கெல்லாம் பார்க்குறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்தந்த ஊரில், அந்தந்த கிராமங்களில், அந்தந்த பஞ்சாயத்துகளில் எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற பார்ட்டிஸோட கொடிகளுக்கு பக்கத்தில் தவெக கொடியும் வந்து பறந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்களும் அவங்க வந்து ஒரு ப்ரெசன்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கொடி பறக்கிறதோ கொடிக்கம் இருக்கிறதோ மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒர்க்காக இருக்காது. பட் அது முக்கியமான ஒரு ஒர்க்கு தான், நான் மறுக்கலை. அதையும் தாண்டி பூத்து கமிட்டி லெவலில் ஆட்களை உருவாக்குறதுன்றதுக்கு பார்த்தீங்களா அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். சில கட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா பூத்து கமிட்டியில் ஆள் இருக்க மாட்டாங்க, ஆனால் ஓட்டுகள் விழும். சில கட்சிகளுக்கு பூத் கமிட்டியில் ஆள்லாம் இருப்பாங்க, ஆனால் ஓட்டுகள்லாம் விழாது. அந்த மாதிரி சில கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் அதெல்லாம் நம்ம இப்போ வந்து பண்ண தேவையில்லை. நம்ம டைரெக்டாக இறங்கி களத்தில் வேலை பார்க்கணும் அப்படின்னா நமக்கு ஆட்கள் வேணும். அப்படிங்கிறதுனால இவ்வளவு பேரை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. மிக குறிப்பாக இதில் ஆச்சரியப்படத்தக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூத் கமிட்டி உறுப்பினர்ஸில் பெரும்பாலானோர் பெரும்பாலானோர் ரொம்ப இளைய வயதுடையவங்களா இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 20லிருந்து 30 வயசுக்கு உள்ள இருக்கிறவங்க தான் அதிகமாக பூத் கமிட்டி மெம்பர்ஸாக ஆக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் சில முக்கியமான இடங்கள்ல இந்த இடங்களை தேர்வு பண்ணுறாங்க. எங்கெல்லாம் திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயது கொஞ்சம் 30 to 40 அந்த மாதிரி. ஸோ ஏஜ் பேஸ்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாக்ககங்களில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ், பூத் கமிட்டி மெம்பர்ஸை சூஸ் பண்ணுறதுல ரொம்ப கவனமாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த பூத் கமிட்டி மாநாடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செய்தியாக மாறி இருக்கிறது. கட்டமைப்பு ரீதியாக கட்சியினுடைய அடிமட்டத்திலிருந்து மேலே வரைக்கும் அதை எப்படி செட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது ஒரு கட்சியினுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது. ஸோ அந்த எதிர்காலத்துக்கான நல்ல அடித்தளமாக இது இருக்குமா அப்படிங்கிறத வரும் காலம் தான் பதில் சொல்லும். இதை பற்றி உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலையங்கம் நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.